வியாழக்கிழமையான இன்றைய தினம் பஞ்சாங்கம் ராசி பலன்களை தெரிந்து கொள்வோம். விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் நாள் வியாழக்கிழமை, சப்தமி திதி இரவு பனிரெண்டு மணி முப்பது நிமிடம் வரை, அதன் பின் அஷ்டமி திதி. அவிட்ட நட்சத்திரம் இரவு ரெண்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, அதன் பின் சதயம் நட்சத்திரம். குரு பகவான் ஆதிக்கம் நிறைந்த இன்றைய தினம் மேசம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேச ராசிக்காரர்களே, இன்றைய தினம் சந்திரன் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் வீடான லாபஸ்தானத்தில் பயணம் செய்வது சிறப்பாக இருக்கிறது. பண வருமானம் அதிகரிக்கும், நினைத்த காரியம் நிறைவேறும். தேவையின்றி பணம் கடன் வாங்குவதும் கொடுப்பதும் கூடாது. வேலை செய்யும் இடத்தில் நற்பெயர் கிடைக்கும். தொழில் வியாபாரம் செழிப்படையும் நாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களே, உங்கள் ராசிக்கு பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் பயணம் செய்வதால் வேலை செய்யும் இடத்தில் பொறுப்போடு நடந்து கொள்வது அவசியம். பேச்சில் கவனம் தேவை. தேவையில்லாமல் பேசி யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். இரவு நேர பயணத்தின் போது உணவில் கவனம் தேவை. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் பயணம் செய்கிறார். சந்திரனின் பயணம் சாதகமாக இருப்பதால் வேலை விஷயமாக செல்லும் பயணங்கள் வெற்றிகரமாக முடியும். கடந்த சில நாட்களாக இருந்த பிரச்சனைகள் நீங்கி மன அமைதி உண்டாகும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நீங்கும் அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்துள்ளது. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்கள் ராசிநாதன் சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் பயணம் செய்வதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. எந்த விஷயத்திலும் கவனம் தேவைப்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் கவனமாக இருக்க வேண்டும். வேலை செய்யும் இடத்தில் பொறுமையும் நிதானமும் தேவைப்படும். சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்களே, உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடான களத்திரஸ்தானத்தில் சந்திரன் ராகுவுடன் இணைந்து பயணம் செய்கிறார். சந்திரனின் பார்வையால் உங்களுக்கு அற்புதம் நிகழப்போகிறது. திருமண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். வேலை செய்யும் இடத்தில் சுமை குறையும். தொழில் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசிக்காரர்களே, உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் சந்திரன் பயணம் செய்வதால் கடன் பிரச்சனை நீங்கும். கணவன் மனைவிக்குள் தேவையற்ற வாக்குவாதங்கள் உருவாகும் என்பதால் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களே, உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் சந்திரன் பயணம் செய்கிறார். பூர்வீக ஸ்தானத்தில் சந்திரன் பயணம் செய்வதால் பிள்ளைகளால் நன்மை உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷமான நிலை உருவாகும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். உறவினர்களிடமிருந்து நல்ல செய்திகள் தேடி வரும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் நாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் பயணம் செய்வதால் வீடு நிலம் விற்பனையில் லாபம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் நீங்கி அன்பும் பாசமும் அதிகரிக்கும். வீண் கோபம் மன உளைச்சல் நீங்கும். வேலை செய்யும் இடத்தில் பாராட்டுகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் போட்டி இருக்கும். கவனம் தேவைப்படும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசிக்காரர்களே, உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீடான முயற்சி ஸ்தானத்தில் சந்திரன் பயணம் செய்வதால் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தின் மீது அக்கறையும் பாசமும் அதிகரிக்கும். பிள்ளைகளால் நன்மைகள் உருவாகும். வேலை செய்யும் இடத்தில் பதவிகள் தேடி வரும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களே, இன்றைய தினம் சந்திரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீடான குடும்பஸ்தானத்தில் பயணம் செய்கிறார். உங்கள் குடும்பத்தின் பொருளாதார நிலை உயரும். பண வருமானம் அதிகரிக்கும். புதிய நட்பு வட்டாரம் உருவாகும். கணவன் மனைவி உறவு பலப்படும். குடும்பத்தில் ஒற்றுமை கூடும். மன அமைதி அதிகரிக்கும். சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களே, இன்றைய தினம் நீங்கள் எதிலும் முன் யோசனையுடன் செயல்படுவது நல்லது. யாரையும் விமர்சித்து பேச வேண்டாம். மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும். உறவினர்கள் வீட்டு விசேஷங்களில் பங்கேற்பீர்கள். உத்தியோகத்தில் உயர்வு நிலை உண்டு. தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. குரு பகவானை ராசிதிபதியாக கொண்ட மீனராசிக்காரர்களே, உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் வீடான விரயஸ்தானத்தில் சந்திரன் பயணம் செய்கிறார். பண வருமானம் அதிகரித்தாலும் கூடுதல் செலவுகள் கூடும். குடும்ப செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். வீண் விரயங்கள் உண்டாகும். குடும்ப விஷயங்களை வெளியில் சொல்ல வேண்டாம், சிக்கலாகிவிடும். வேலை செய்யும் இடத்தில் கூடுதல் பொறுப்புகள் அதிகரிக்கும். கவனம் தேவைப்படும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. என்ன நேயர்களே, இன்றைய தினம் ராசி பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். இதே போல நாளை தினம் ராசி பலன்களை பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஜெயலட்சுமி. நன்றி, வணக்கம்.